எல்லாருக்கும் வணக்கம். செந்தூர் வேலன் அன்னதானத்துலேருந்து பேசுகிறேன். நேற்று நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ திருச்செந்தூரில் இருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முருகரை வேண்டிட்டு இன்னும் நான் கோயிலுக்குள்ளே போகலை. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மக்களே. நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கள். நான் இப்போ ஒரு அனாதை மாதிரி நான் நிற்கிறேன். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. யாருமே எனக்கு உதவலை. முருகர் தான் எனக்கு உதவி பண்ணுவாருன்ற நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். என் நிலைமையை பார்த்தீங்களா மக்களே? நான் நாலு பேத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறது தப்பா சொல்லுங்கள்? என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன் பாருங்கள். முருகர் இதுக்கெல்லாம் நிச்சயமாக எனக்கு ஒரு வழி விடுவாருன்ற நம்பிக்கையில் தாங்க நான் இங்கே வந்திருக்கேன். அவர் மண்ணை மிதிச்சிருக்கேன். என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், எனக்கு ஒரு திருப்பம் கிடைக்குன்ற நம்பிக்கை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.